குர்ஆனை ஏன் தஜ்வீத் முறைப்படி ஓதணும்? அதாவது ஒவ்வொரு எழுத்தையும் எப்படி ப்ரொனன்சியேஷன் உச்சரிக்கணுமோ அப்படி ஏன் வந்து தஜ்வீதோட ஓதணும், ஏன் ஜபர் ஜேர்லாம் கவனிச்சு ஓதணும் அப்படின்னா, சின்ன ஜபர் ஜேர் வித்தியாசத்துல, அதே மாதிரி வந்து தஜ்வீத் வந்து மிஸ் ஆகிற அந்த வித்தியாசத்துல கூட அர்த்தமே மாறும். இதை பாருங்க, உங்களுக்கு புரிய வரும். சதகா அப்படிங்கிறது தர்மம். இந்த சதகா அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஒருமை, இதனுடைய பன்மை தான் சதகாத். இந்த சதகாத் பன்மையா வரும்போது தாலுக்கு ஜபர் இருந்துச்சு அப்படின்னா ஜகாத் அப்படிங்கிற அர்த்தத்துல வரும். ஜகாத் கடமையான ஜகாத்தா இருக்கு இல்லையா? சதக்கா அப்படின்னா நார்மலான தர்மம், அதே இது சதகாத் அப்படின்னா ஜகாத்துடைய அர்த்தத்துல வந்து இதை பயன்படுத்தப்படும். பத்தாவது ஜுசுல இன்னம சதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாக்கீனி வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும். ஜகாத் யாருக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டை, எட்டு பேருடைய லிஸ்ட்டை அல்லாஹு தாலா இந்த ஆயத்துல சொல்லியிருப்பான். இந்த இடத்துல சதகாத் அப்படிங்கிற அந்த பன்மையான வார்த்தைக்கு தாலுக்கு ஜபர் வச்சு வரும் பொழுது ஜகாத் அப்படிங்கிற அர்த்தம் வருது. இதே இது அந்த தாலுக்கு பேஷ் வச்சு நாம பயன்படுத்தணும் அப்படின்னா அப்ப அந்த சதுகாத் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு மஹர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சூரா நிசால வஆத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லா அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லியிருப்பான். இந்த இடத்துல தாலுக்கு பேஷ் வரும் பொழுது சதுகாத்திஹின்ன அப்படின்னு வரும் பொழுது இந்த இடத்துல அதனுடைய அர்த்தம் மஹர் அப்படின்னு சொல்லி அர்த்தமாகுது. பெண்களுக்கு அவங்களுடைய மஹரை கண்டிப்பா கொடுத்துருங்க அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லி காட்டு.